வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிப்பா? மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக தமிழகத்தில் பரவலாக கனமழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரீசன்ட் டைமில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நல்ல ஒரு பரவலான மழையானது பொழிந்து நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறைகள் எல்லாம் வந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வந்து அடுத்த கட்டமாக டெஃபினெட்லி வந்து வெப்பசலன மழை அப்படின்றது பொழிந்து கொண்டிருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகள் சில மாவட்டங்களுக்கு விடுமுறை வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தொடர்ந்து வந்து ஏக்கத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதன் அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு கனமழை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ரெயின் இருக்கக்கூடிய லீவில் வரும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னொரு ஒரு டவுட்ஸ் என்ன இருக்குன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஸ்கூல்ஸ் ஹாலிடே அதிகமாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாகவே பறந்திருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கு. ஸோ அதனால் வந்து மேபி கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் நடக்கும்னு சொல்லிட்டோம் எல்லாராலையுமே வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். தமிழகத்தில் கனமழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான அந்த விடுமுறை அறிவிப்பு அப்படின்றதெல்லாம் வந்து விடுறாங்களான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பதினைந்து மாவட்டங்களுக்கு வெப்பசலன மழைக்கான எச்சரிக்கையையும் வெப்பசலன மழைக்கான அலர்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அலர்ட்டை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸில் வந்து பார்க்கலாம். ஏன்னா வெப்பசலன மழை அலர்ட் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஷார்ட் டைம் ரெயின்ஃபால் அதிகமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்படி ஷார்ட் டைம் ரெயின்ஃபால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது கண்டிப்பாக நிறைய மாற்றத்திற்கு வழிவகுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது நண்பர்களே. தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் கனமழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் சூழ்நிலையில தான் கனமழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அறிவிப்பு கிடைக்கக்கூடுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் இருக்கிறது. ஸோ தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் என்ன மாதிரியான தகவல்கள் இருக்கிறது. சம்பவம் ஆரம்பம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான அறிவிப்பு வருதுன்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.